வணக்கம் வணக்கம் அன்பு கலந்த நாட்டுப்புற கிராமிய ரசிக உள்ளங்களே, எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்த போதிலும் எங்களின் நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த இன்றைய தினமதில் உங்களுக்கு எங்களுக்கு இந்த நல்லதொரு வாய்ப்பினை வாரி வாரி வழங்கிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் மன்னக்குடி கிராமத்தில் எழுந்து அருள் பாவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் 11ஆம் நாள் மண்டகப்படிப்பாளர்கள் அத்தனை இத்தனை நல் உள்ளங்களுக்கும் அத்தாணிதாமரைச்செல்வன் கலைக்குழுவின் சார்பிலே மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இசை அரங்கில் அந்த விநாயக பெருமானை வர்ணிக்கும் வண்ணமாக உங்கள் மத்தியில் ஓம் வக்ரதுண்ட விநாயகா, ஏகநந்த விநாயகா, திரிமுக விநாயகா, பஞ்சாச விநாயகா, ஏரம்ப விநாயகா, வரத விநாயகா, மோதக விநாயகா, அபயக விநாயகா, சிங்கதுண்ட விநாயகா, கூடிராட்ச விநாயகா, சிப்ரப்பிரசாத விநாயகா, சிந்தாமணி விநாயகா, தந்தகஸ்தி விநாயகா, விசிண்டில விநாயகா, உத்தண்ட மூண்ட விநாயகா, தென்முப்பற்ற குறையோடு தெற்கு முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஞானேச கணபதி, கர்ம கணபதி, யோகேச கணபதி, சித்தி விச்சவ கணபதி, சிந்தாமணி கணபதி, உத்தீச கணபதி, மகா கணபதி, பூர்ணானந்த கணபதி, லக்ஷ்மீச கணபதி, சகதேச கணபதி, ஏகநந்த கணபதி, லம்போதர கணபதி, தூப்புரவர்ண கணபதி, சிப்ரப்பிரசாதன கணபதி, தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா, உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகமாகிறது, மனம் குளிர்வாய் கஜராஜ கருணாகரா. ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததமா, அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதமா, கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதமா, மாகோலம் இட்டொரு மனைமேல் வந்தார் ஆரத்தியாகுதமா, கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம், கணபதி ராஜா வந்தாராம் மனையில் நின்ற பொன்னாளாம். எந்த ஒரு செயலை துவங்கினாலும் அந்த ஆனைமுகத்தனை போற்றி தொழ வேண்டும் என்று சொல்லியிருக்கணுங்க. அந்த தெம்மாங்கு பாடல் வரிசையில் ஆனைமுகத்தனை போற்றி பாடக்கூடிய பாடலாக உங்கள் மத்தியில்.